Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை நரசிம்மரை கட்டி வைத்த வேடன். ஆதிசங்கரரின் சீடர்களில் முக்கியமானவர் பத்மபாதர். இவர் கங்கை ஆற்றின் ஒரு கரையில நின்று கொண்டிருந்த போது மறுகரையில இருந்த ஆதிசங்கரர் உடனடியாக வரும்படி அழைச்சாரு. எதை பத்தியுமே யோசிக்காம கரை புரண்டு ஓடும் கங்கை நீரில் இறங்கி நடக்கவும் துவங்கினாரு பத்மபாதர். பிறகுதான் அது அவருக்கே தெரிந்தது. அதுவும் தாமரை மலர்கள் மீது கால் வைத்து நடந்து வந்தது. குருவின் மீது இவர் கொண்ட பக்தியை பார்த்து மகிழ்ந்த கங்கை தாயே தாமரை மலர்களை நீட்டி அவரை தாங்கி பிடிச்சிருக்காங்க. இதன் காரணமாகவே அவருக்கு பத்மபாதர் அப்படின்ற பெயரும் வந்தது. ஆதிசங்கரரின் சீடரான பத்மபாதர் நரசிம்ம சுவாமியின் தீவிர பக்தர். அவருக்கு நரசிம்மரை நேரில் காண வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாளா ஆசை. அந்த ஆசை சில நாட்களில் வைராகியமாகவும் மாறிச்சு. இதனால நரசிம்மரை நோக்கி கடும் தவம் புரிவதற்காக காட்டுக்கும் போனார். அடர்ந்த காட்டுல வெகு நாட்களாக கண்களை மூடி நரசிம்மரை காண வேண்டி தியானத்திலையும் ஆழ்ந்தார் பத்மபாதர். அப்போது அந்த வழியாக வந்த வேடன் ஒருத்தன், யாரு சாமி நீ? பல நாட்களாக நான் உன்னை இங்கு பார்க்கறேன், எதற்காக இங்க வந்து கண்ணை மூடி உட்கார்ந்திருக்க அப்படின்னு கேட்டான். அவனுக்கு பதிலளித்தாரு பத்மபாதர். நான் நரசிம்மரை காண்பதற்காக தவம் செய்கிறேன், என்னை தொந்தரவு செய்யாத அப்படின்னு கூறினாரு. நரசிம்மமா அப்படின்னா யாரு சாமி அப்படின்னு அறியாமையுடன் கேட்டான் அந்த வேடன். நரசிம்மம் என்றால் மனிதன் பாதி மிருகம் பாதி, அதை பத்தி சொன்னா உனக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் தியானத்துல ஆழ்ந்தாரு பத்மபாதர். ஆனா வேடனோ, நீ சொல்வது போன்ற ஒரு மிருகத்தை இதுவரை நான் காட்டுல பார்த்ததே இல்லையே, உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு, உனக்காக இன்று பொழுது சாய்வதற்குள்ள அந்த மிருகம் எங்க இருந்தாலும் பிடிச்சு கட்டி இழுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு காட்டுக்குள்ள சென்றான் அந்த வேடன். மான் முயல் என எத்தனையோ கண்ணில் பட்டும் அவற்றை பொருட்படுத்தாம நரசிம்மரின் மீது அவனது சிந்தனை இருந்தது. பசி தாகம் அத்தனையுமே மறந்து காடு முழுவதுமே தேடினான். கிடைக்கவே இல்லை. அந்தி சாயும் நேரம் வந்தது. தான் கொடுத்த வாக்குப்படி நரசிம்மரை கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு மனம் வருந்தினா வேடன். இனியும் தான் உயிர் வாழ்வதில் அர்த்தமே இல்லை அப்படின்னு நினைச்சான். கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் வாழ்வதை விட சாவதே மேல் அப்படின்னு நினைச்சான் அந்த வேடன். ஒரு பெரிய பாறையின் மீது ஏறி உயிரை விடவும் தயாராகவும் ஆனான். அவனது அர்ப்பணிப்பை கண்டு உருகி போன ஸ்ரீமன் நாராயணன் நரசிம்மராக வேடனுக்கு காட்சியும் தந்தாரு. தான் நாள் முழுவதும் தேடி அலைந்த நரசிம்மம் தன் முன்னே தோன்றியதை கண்டு உற்சாகமடைந்தான் அந்த வேடன். மாட்டிக்கிட்டியா, உன்னை விடுவனா பாரு அப்படின்னு சொல்லி செடி கொடிகளை வைத்து நரசிம்மரை கட்டி பத்மபாதர் முன்னாடி அழைச்சிட்டும் வந்தான். பெரிய பெரிய வேதாந்திகளுக்கும் ரிஷிகளுக்கும் கட்டுப்படாத அந்த பரம்பொருள் ஒரு வேடனின் அன்பிற்கு கட்டுப்பட்டு நின்றது.
இதோ நீ கேட்ட நரசிம்மம் அப்படின்னு வந்து காட்டினான் அந்த வேடன். பத்மபாதர் கண்கள்ல நரசிம்மம் தெரியவே இல்லை. அந்தரத்துல நின்ற செடி கொடிகள் மட்டுமே சுற்றி கொண்டு நிற்பது அவருக்கு தெரிந்தது. இதனால கோபமடைந்த பத்மபாதர், பைத்தியமே, அந்த நரசிம்மர் என்னுடைய அறிவு தவத்திற்கு வர மறுக்கிறார், உன்னிடமா சிக்குவாரு, வெறும் செடி கொடிகளை காட்டி நரசிம்மம் அப்படின்னு சொல்றியே அப்படின்னு ஏளனமாக சிரிச்சாரு. ஆனா தான் கட்டி கொண்டு வந்திருப்பது நரசிம்மம் அப்படின்னு வேடன் பலமுறை சொல்லியும் பத்மபாதர் கண்ணுக்கு அது தெரியவே இல்லை. அப்போது ஒரு அசரீரி கேட்டது, பத்மபாதா, வேடன் என்னை அடைந்தே தீர வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோட அவனோட நோக்கத்தோட தேடி என்னை அலைஞ்சான். என்னை காணாததால உயிரை விடுவதற்கும் அவன் தயாரானான். ஆனா நீயோ அலைப்பாயும் மனதுடன் நான் வருவேனா மாட்டேனா என்ற சந்தேகத்தோடவே தவம் செஞ்ச. உன்கிட்ட ஆணவமும் இருக்கு. அப்படி இருக்கும்போது உனது கண்ணிற்கு நான் எப்படி தெரிவேன் அப்படின்னு கூறி மறைந்து விட்டாரு நரசிம்மர். ஒரு வேடனின் பக்திக்கு கட்டுப்பட்ட நரசிம்மர் தனக்கு காட்சி அளிக்காமல் போனதற்கு வேடனை போல் தானும் உறுதியான நம்பிக்கை இல்லாமல் போனதற்கு வெட்கப்பட்டு தலையை குனிந்தாரு பத்மபாதர். அதோடு வேடனின் கால்களில் விழுந்து மன்னிப்பும் கேட்டார். நம்பிக்கையும் முழு அர்ப்பணிப்புமே உண்மையான பக்தி அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துற நியதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.